வணக்கம். தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் தரும் நாடு பாதுகாப்பாக இருக்காது என்பதை பாகிஸ்தானுக்கு உணர்த்தியுள்ளோம் என்று லக்னோவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh பேசியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடந்த brahmos ஏவுகணை உற்பத்தி மைய திறப்பு விழாவில் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக உரையாற்றியிருந்தார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh. அப்போது பேசிய அவர், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் இந்த ஆலை திறப்பு விழாவிற்கு நேரில் வந்திருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன். ஆனால் நான் நேரில் வர முடியாமைக்கு காரணம் என்னவென்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தற்போது நான் டெல்லியில் இருந்தாக வேண்டிய சூழல் நிலவுகிறது. இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத இயக்கங்கள் பாரத மாதாவின் மணிமகுடமான காஷ்மீரில் தாக்குதல் நடத்தினார்கள். அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதற்காகவே ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையை நமது பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டார்கள். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த நாடும் இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு பெரும் ஆதரவு தெரிவித்ததை நாம் பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு இராணுவ நடவடிக்கை மட்டுமல்ல, இந்தியாவின் அரசியல், சமூக, தந்திரோபாய வலிமையை வெளிப்படுத்தக்கூடியதும் கூடவாகும். பயங்கரவாதத்திற்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கையானது நமது இராணுவ வலிமையையும் பறைசாற்றியுள்ளது. நம்மை சுற்றியுள்ள சூழல்களை பார்க்கும்போது நமது இலக்குகளை சரியான நேரத்தில் நிறைவேற்ற வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாகும். வாஜ்பாய் தலைமையில் விஞ்ஞானிகள் போக்ரானில் அணுகுண்டு சோதனை நடத்தி நமது வலிமையை உலகிற்கு வெளிக்காட்டினார்கள். இந்த ஆபரேஷன் சிந்தூரில் நாம் பாகிஸ்தானின் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல்கள் எதுவும் நடத்தவில்லை. உலகின் மிகச்சிறந்த தேசம் என்ற வகையில் மிகவும் பொறுப்புடன் நாம் அவர்களுக்கு பதிலடிகளை கொடுத்தோம். ஆனால் பாகிஸ்தானோ நமது நாட்டின் குடிமக்களைத்தான் குறிவைத்து தாக்கியது. அத்துடன் வழிபாட்டு தலங்களையும் கூட குறிவைத்து தாக்கியது பாகிஸ்தான். நமது பாதுகாப்பு படையினர் பாகிஸ்தானில் இலக்குகளை குறிவைத்து தாக்கி அழித்த போதிலும் நிதானமாகவே செயல்பட்டனர். இந்தியாவை வளர்ப்பதில் நாம் மிகுந்த பலத்துடன் முன்னேற வேண்டும். brahmos ஏவுகணை இந்தியாவின் பெருமைக்குரிய ஒன்றாகும். நமது விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களின் பங்களிப்புகளை அங்கீகரிக்க இது ஒரு சரியான சந்தர்ப்பம் என்று கருதுகிறேன். வெறும் 40 மாதங்களில் இந்த திட்டம் நிறைவடைந்துள்ளது. உத்தரப்பிரதேச முதல்வருக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லையில் உள்ள இராணுவ நிலைகளுடன் மட்டும் நமது நடவடிக்கை நிறுத்திவிடவில்லை. ராவல்பிண்டியில் உள்ள பாகிஸ்தான் இராணுவ தலைமையகம் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் தரும் நாடு பாதுகாப்பாக இருக்காது என்பதை அதன் மூலம் உணர்த்தியுள்ளோம். எனவே நாம் பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து மட்டுமே தாக்குதல் நடத்தியுள்ளோம். பாகிஸ்தான் ராணுவம் தான் வழிபாட்டு தலங்கள், அப்பாவி மக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளது. பயங்கரவாதத்தை இனி இந்தியா துளிகூட சகித்துக் கொண்டிருக்காது என்று தெரிவித்துள்ளார் நமது பெருமைக்குரிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh.